Shivan அழுத இரவு உங்களுக்கு தெரியுமா? ஆம், உயிரற்ற பளிங்கு lingam அந்த ஒரே இரவு கண்ணிலிருந்து துளிகளாக அழுகை விட்டது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் சோழ நாட்டின் மறைந்த புனித ஸ்தலம் திருவெள்ளறை விண் பளிங்கு lingam ஸ்வேதாரண்யேஸ்வரர். அங்கே வாழ்ந்த ஏழை சிவனடியார் புஷ்பகேசன். வயதான தாய், தம்பி, மனைவி, சிறு குழந்தை, அவர்களை காப்பது அவன்தான். அவன் செய்யும் ஒரே சேவை சிவபெருமானுக்கு ஒரு பூமாலை. ஆனால் அந்த ஆண்டு பஞ்சம். மூன்று நாட்கள் ஒரு பூ கூட இல்லை. நான்காம் நாள் காலை வெறுமையான கைகளுடன் கோயிலில் சரிந்து விழுந்தான். என் குடும்பம் பசிக்குது, உனக்கு ஒரு பூ கூட சாத்த முடியல, எப்படி உன் முன்னாடி வரணும் என்று அழுதான். அதே நொடி பளிங்கு லிங்கத்தின் மேல் ஒரு துளி விழுந்தது. பின் ஒரு துளி. lingam அழத் தொடங்கியது. அந்த ஒளிக்குள் சிவபெருமான் தோன்றினார். கைகளில் தாமரைகள். என் பிள்ளை பசியோடு இருக்கும்போது நான் பூ கேட்டிருப்பேனா என்றார். உடனே கோயில் முழுவதும் பூமழை. புஷ்பகேசன் வீடு சென்றான். அங்கே அரிசி, பருப்பு, காய்கறி அதிசயமாக நிரம்பியிருந்தது. இன்றும் ஆவணி அமாவாசை அன்று விழும் அந்த ஒரு துளி புஷ்பகேச தீர்த்தம், Shivan தானே அழுத நாள்.